King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் கேட்க போகிற தேவ செய்தி, ஆண்டவர் நம்மை சுற்றிலும் எப்பொழுதும் இருக்கிறார். அவருடைய காருண்யம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளை சுற்றி தேவன் அக்கினி மதிலாய் இருக்கிறார். ஸோ இந்த உலகத்தில் தேவனுடைய உன்னத பாதுகாப்பு நமக்கு அவசியம். தேவன் நம்மோடு கூட இருக்க நாம் என்ன செய்யணும்? தேவன் நம்மோடு இருந்தால் நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறோம்? தேவ வார்த்தையை கேளுங்க.
இந்த நாளிலே நான் உங்களோடு கூட கொண்டு வருகிற தேவ செய்தியினுடைய தலைப்பு, ஆண்டவர் நம்மை சுற்றிலும் இருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்முடைய எல்லையில் இருக்கிறார், நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்கிற ஒரு தலைப்பில் நான் உங்களோடு கூட இந்த செய்தியை கொண்டு வருகிறேன். ஆண்டவர் யாரோடு எப்படி இருப்பார் என்பதுதான் இந்த செய்தியினுடைய ஒரு கருத்து. நிறைய நேரம் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதற்கு நாம் சரியான பிரயாசங்களை நாம் எடுக்கலை அப்படின்னா, அர்ப்பணிக்கலைன்னா, சில நேரங்களில் ஆண்டவர் மறைஞ்சிடுவார். என்ன செய்வார்? மறைஞ்சிடுவார். ஸோ நாம் அந்த நேரங்களில் தவிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் போயிடுவோம். ஒரு தவிப்பு, ஐயோ ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கல. அது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு அனுபவம். ஸோ அதுதான் சவுலுடைய கடைசி நாட்களில் அதுதான் நடந்தது. திடீரென்று அவனுடைய அநியாயத்தை, அவனுடைய அக்கிரமத்தை தேவன் பார்த்து அவனோடு கூட ஆண்டவர் பேச மறுத்துட்டார். அவன் கூட நல்ல தேவ மனிதர்களும் இல்லை. சாமுவேல் தீர்க்கதரிசி அவன் மரணம் அடையும் வரைக்கும் அவன் பார்க்கல அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. என்ன, அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வரலை, ஆண்டவர் அவனோடு பேசலை. அதனால தான் அவனுக்கு ஒரு ஆலோசனை தர யாருமே இல்லை என்ற ஒரு நிலைமை வந்த பிறகு, எந்த குறி சொல்லுகிறவர்களை, அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேசத்தில் இராதபடி அவன் அழித்தானோ, அதே குறி சொல்லுகிற ஒரு மகளை தேடி ஓடுறான். ஏதாவது ஒரு வாக்கு கிடைக்குமா? ஏதாவது ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்குமா? ஏதாவது ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்குமா? அங்கே போனால் அங்கேயும் அவனுக்கு நல்ல வார்த்தை கிடைக்கல. அங்கே போனால் நாளைக்கு நீ செத்துடுவே அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வந்தது. அந்த வார்த்தையை கேட்டு அவன் அப்படியே நடுங்கி விழுந்துட்டான். என்ன? ஸோ எனக்கு அன்பானவர்களே, எப்பொழுதும் தேவன் நம்மோடு கூட இருக்க பிரயாசப்படுவோம்.
கெஞ்சுவோம், மனதை தாழ்த்துவோம். இருதயத்தில் ஒரு தெய்வ பயத்தோடு, ஆண்டவரே நீர் என்னோடு பேசணும். உங்கள் ஜெப நேரத்தில் அப்படி கேளுங்க, ஆண்டவரே என் கூட நீங்கள் பேசணும், நீங்கள் பேசுறதை நிறுத்தக்கூடாது, உங்களுடைய ஆலோசனை எனக்கு வேணும். என் வாழ்க்கையில் நல்ல தேவ ஊழியரை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. சபையில் ஒரு ஊழியத்துக்கு பதிலாக, ஒரு ஊழியருக்கு பதிலாக 6-7 ஊழியர்கள் இந்த ஆலயத்தில் இருக்கிறாங்க. என்ன நல்ல செல் குரூப் லீடர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடிய தேவ பிள்ளைகள் உங்களுக்கு தேவை. என்ன உலக மனுஷரே உங்களுக்கு ஆலோசனை கொடுத்துட்டு இருந்தா உங்களுடைய லைஃப் நல்லா அமையாது. சில நேரத்தில் நாங்கள் சொல்லுகிறது பேசுகிறது சற்று உங்களுடைய இருதயத்திற்கு அது கஷ்டமாக இருக்கலாம், ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் அது வாழ்க்கையை சீர்படுத்தும். அலேலூயா, அலேலூயா. ஸோ அந்த ஆண்டவர் நம்மோடு கூட பேசணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன ஸோ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கணும் அப்படின்னா நம்முடைய இருதயம் ரொம்ப முக்கியம். Praise the Lord, அல்லேலூயா. நம்முடைய இருதயம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்முடைய இருதயத்தை வைத்து தான் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். எந்த அளவுக்கு இப்போ நான் அந்த பேசுகிற பிரசங்கத்தை எந்த அளவுக்கு நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க? ஆமாம் நான் மாறணும், ஆமாம் நான் போய் பாஸ்டர்கிட்ட போய் ஜெபம் பண்ணலை, நான் பாஸ்டர் சாலமன் கிட்ட போய் ஜெபம் பண்ணலை, நான் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கிட்ட போய் சொல்லலை, நிறைய காரியங்களை நானே மனசில் வச்சு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னைக்கு டவுன். என்ன சிலருக்கு வந்து பாஸ்டர்கிட்ட போய் பேசுறதுக்கே ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கும். ஸோ என்கிட்ட நீ வந்து பேச நீ வெக்கப்படுவேன்னா கர்த்தரும் உன்கிட்ட பேச வெக்கப்படுறாருன்னு அர்த்தம். அதுதான் ஒரு பாஸ்டரை நீங்கள் எப்படி டீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஆண்டவரோடு உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருக்கும். சரியா? அன்னைக்கு ஒரு நாள் தற்செயலாய் நான் ஒரு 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 இடத்துல போனேன் பாருங்க. ஒரு சகோதரி, நம்ம Church சகோதரி தான் எதிரில் வந்தாங்க. வந்தவங்க என்னை பார்க்கக்கூடாதுன்னு மறைஞ்சு போகிறாங்க. சரியா? எனக்கு ரொம்ப மனசு ஆச்சரியமாகவும் இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க கர்த்தர்கிட்ட எப்படி தான் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, சரியான வாழ்க்கை இல்லை. ஆண்டவர்கிட்ட அவங்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை இருக்குமானால், இல்லை ஒரு பிரதர் என்கிட்ட வந்து நேராக ஓப்பனாக பேச தெரியல, மனசில் அப்படியே அவங்க எதையோ மறைச்சி அப்படியே அப்படியே ததும்புவாங்க. எனக்கு நல்லா தெரியும் இவர் ததும்புறாருன்னு. சரியா? ஓகே. கர்த்தர்கிட்டயும் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். ஆமீன். கர்த்தர்கிட்டயும் அப்படிதான் இருப்ப. கர்த்தர்கிட்டையும் உனக்குள்ள ஒரு வெளிப்படையாய் ஆண்டவருடைய சமூகத்துல நீ இல்லை. அதுதான் நீ ஒரு ஊழியக்காரன் இடத்துல அது அப்படியே பிரதிபலிப்ப. நீ ஊழியக்காரர் இடத்துல வந்து அன்பா பாஸ்டர், அன்பா பிரதர், பாஸ்டர், அங்கிள், ஆன்டின்னு வருது பாருங்க. அந்த பிள்ளைங்களுடைய லைஃப் கர்த்தர்கிட்டயும் சரியா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ இனிமேல் நீங்கள் நடிச்சுட்டு வந்து நிற்கக்கூடாது.
சரியா, நான் இந்த ரகசியத்தை சொல்லிட்டேன். சரியா, இனிமே வந்து அப்படியே அப்படியே வந்து ஆனாலும் தெரியும், அகத்தின் அழகு முகத்துல தெரியும். இது நடிக்கிற கேஸு, எங்களை நீங்க ஏமாத்தவே முடியாது, எல்லாத்தையும் கடந்துட்டோம். Praise the Lord, ஹல்லேலூயா. ஒன்னே ஒண்ணு நீங்க செய்தா தப்பிக்கலாம். என்ன? மனம் திரும்பணும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, மனம் திரும்பினால்தான் வாழ்க்கையே வாழ்க்கை. ஹல்லேலூயா. மனம் திரும்பல, நீ கடைசி வரைக்கும் ஏமாத்திட்டே அலைவ. இது நீ ஏமாத்துறதெல்லாம் ஓகே, நோ ப்ராப்ளம். ஒரு நாள் ஆண்டவர் உன்னை ஏமாற்றுவார். சே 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 சே, அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. ஆமென். அந்த நிலைமை யாருக்கும் வரவே கூடாது. அதனால தான் இன்னைக்கு ஏன் தெரியல, இன்னைக்கு திருவிருந்து நம்ம சரியாகணும். பிரசங்கத்துக்கே என்னால் போக முடியல. பிரைஸ் the Lord. சொல்லுங்க, நான் சரியாயிடுவேன் பாஸ்டர். மனசுல ஒன்று முகத்துல ஒன்று எனக்கு வேண்டாம். சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுங்க. மனசுல ஒன்று முகத்துல ஒன்று வேண்டாம். நான் யாரும் அப்படியே இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எசேக்கியேல் 48 வசனம் 35. சுற்றிலும் அதன் அளவு 11,000 கோலாகும். அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்று பெயர் பெறும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, சுற்றிலும் அதன் அளவு, அந்த தேவாலயத்தை சுற்றிலும், அந்த எருசலேம், அந்த சியோன், அதனுடைய அளவு வந்து 11,000 கோல் அளவாய் இருக்கும். அதை சுற்றி, தேவாலயத்தை சுற்றி, எருசலேமை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அளவு. ஆண்டவர் சொல்றாரு, அந்நாள் முதல் கொண்டு கர்த்தர் ஆகிய ஆண்டவர் என்ன செய்வார்? யெகோவா ஷம்மாவாய், ஆண்டவர் கூடவே என்ன செய்றாரு? இருக்கிறவராய் ஆண்டவர் மாறுகிறார். அல்லேலூயா. யெகோவா ஷம்மா. ஸோ இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கணும், நம்மை சுற்றி இருக்கணும் அப்படின்னா நம்ம தேவாலயத்தில் இருக்கணும். அல்லேலூயா. உங்க வட்டம் வந்து தேவாலயத்துக்குள்ளவே இருக்கணும். உங்க வட்டம் எங்க இருக்கணும்? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த ஆலயத்தினுடைய ஆளுகைக்குள்ளவே தான் நீ சுத்திட்டு இருக்கணும். ஆலயத்தை விட்டு வெளியில போயிட்டு வந்து வெளியில போயிட்டு வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஆமீன். புரியுதா நான் சொல்றது புரியுதா? அந்த சுற்றளவு, கிங் ஆஃப் குளோரியினுடைய சுற்றளவு. நீ கிங் ஆஃப் குளோரி, அதாவது இந்த ஆலயத்துக்குள்ளவே தான் நீ இருக்கணும். இந்த ஆலயத்தை விட்டு நீ வெளியில போயிட்டு ஏதாவது காஃபி டீ குடிச்சிட்டு, இல்லாட்டா காஃபி டீ குடிக்கிறது நல்லது, தப்பு இல்லை. நீ ஆலயத்திலிருந்து வெளியே அங்கே வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஆட்கள் கூட்டம் கூடி இருக்கிறாங்க. என்ன, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அசுத்தமான வார்த்தைகளை பேசுகிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நீ போயிடக்கூடாது. நீ எங்க தான் இருக்கணும்? ஆலயத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். சரியான வார்த்தை என்ன? Praise the Lord. எத்தனை பேர் ஆலயத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க?
கையை தூக்கி காட்டுங்க. இப்போ நான் சொல்கிறேன், நீ கட்டுப்பாட்டில் இருக்கிறியா இல்லை நான் இப்போ சொல்கிறேன், ஒழுங்காக கரெக்டாக கையை தூக்குங்க. சரியா? எத்தனை பேர் ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க? அப்படி இருக்கிறீங்கன்னா பாஸ்டரோட you are connected. உங்களுக்கு தெரியுமா, ஊரில் இந்த மாடுகள்லாம் மேயும் தெரியுமா? நடுவில் ஒரு குச்சி என்ன செய்வாங்க, ஒரு கம்பை அழுத்தி அதில் ஒரு கயிறை கட்டிடுவாங்கன்னு அது அப்படியே வட்டமாக சுற்றி சுற்றி என்ன செய்துட்ருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். வசனம் கூட ஆலயத்தை சுற்றி சுற்றியே தான் வசனத்தை கேட்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைரக்ஷனில் போய் நீ வசனத்தை கேட்டு ஆமாம் வாழ்க்கை கெட்டு போயிடும். Praise the Lord, அல்லேலூயா. அவர் தலையில் கையை வச்சு சொல்லுவார், உனக்கு நல்லது நடக்க போகுதுன்னுவார். சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போகிறேன், சிஸ்டர் நான் உங்களை ஒரு உபத்திரவத்தின் குகையில் பார்க்குறேன்னுவார். இன்னொரு இடத்துல போகிற அவர் சொல்கிறாரு, உங்களை ஒரு சர்ப்பம் துரத்துகிறதை பார்க்கிறேன். சரியா? இதெல்லாம் தேவை, நல்லா போ போ. இன்னொரு இடத்துல போகும் பொழுது வேற ஏதோ சொல்கிறான். கடைசியில் வந்து நீ உக்காந்தின்னா உன் லைஃப் சரியில்லை. எப்பவுமே ஒரு தேவ பிள்ளை, யெகோவா ஷம்மா, கர்த்தர் உன்னோடு இருக்கணும்னா அந்த ஆலயத்தின் சுற்றிலேயே இருக்கணும். அல்லேலூயா. அந்த பரிசுத்தத்தின் சுற்றளவுக்குள்ளவே இருக்கணும். நண்பர்களோடு பழகலாம், பரிசுத்தம், அந்த கட்டுப்பாடு, அந்த எல்லையை மீறக்கூடாது. சொல்லுங்க, என்ன செய்யணும்? எல்லையை மீறக்கூடாது. ஆமேன். இருக்கீங்களா? ஸோ அப்போ ஆண்டவர் கூட இருப்பார். ஆண்டவருக்கு ஒரு எல்லை இருக்கு. இந்த எல்லைக்குள்ள இருந்தீங்கன்னா நீ என்ன செய்வ? எனக்குள்ள நீ இருக்கிற. சுற்றிலும் அதன் அளவு 11,000 கோல் ஆகும். Praise the Lord. எல்லாருமே அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பரிசுத்த ஸ்தலத்துல இருக்க மாட்டாங்க. எல்லாரும் பிரகாரத்துல இருக்க மாட்டாங்க. சில நேரத்துல பாளையத்துல காணப்படுவாங்க. சில நேரத்துல எங்கேயாவது தனி வெளியில போய் இருப்பாங்க. ஆனாலும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நீ இருக்கணும். ஆமேன். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நான் எப்பொழுதும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பேன். சொல்லுங்க, என்ன? உபதேசத்திற்குள்ள இருப்பேன். என்னதுல? உபதேசம். எனக்கு ஆண்டவர் கொடுத்த உபதேசத்துல நான் இருப்பேன். அப்படி நாம இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் உபதேசத்துல இருக்கீங்க? எத்தனை பேர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயமா இருப்பார். அல்லேலூயா. யாரெல்லாம் உபதேசத்துக்கு வெளியே இருக்கிறீங்க? ஞானஸ்தானம் இன்னும் உள்ள வரல. எவ்வளவு நாளைக்கு தான் வெளியே இருக்க போற? ஆமேன். எவ்வளவு நாளைக்கு தான் வெளியே இருக்க போற? உபதேசத்துக்குள்ள வரணும். வெளியிலேயே சுத்திட்டு இருந்தா முடியாது. அந்த தாய் பறவையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளவே இருக்கணும். அப்பதான் கழுகு வந்தா என்ன செய்ய முடியும்? தப்ப முடியும். Praise the Lord. Hallelujah. So அப்ப உபதேசத்திற்குள்ள வாங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமீன். ஆராதனைக்கு வாங்க. தேவனுடைய காரியத்துல உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொல்றது விளங்குதா? இதெல்லாம் உங்களுக்கு சரியா விளங்காதே.
Praise the Lord. Hallelujah. உபாகமம் 33 வசனம் 12. பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன். சொல்லுங்க, பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு அவன் எப்படிப்பட்டவனா? அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். சொல்லுங்க, அவரோடே. அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். என்ன அருமையான வசனம் என்ன? சோ யாரெல்லாம் தேவனுக்கு பிரியமானவர்களோ அவர்களோட கூட கர்த்தர் சுகமாய் தங்கியிருக்கும்படி ஆண்டவர் அவனோடு கூட தங்கியிருப்பார். எந்நாளும் அவனை காப்பாற்றுவார். அவன் எல்லைக்குள்ளே ஆண்டவர் வாசமாயிருப்பார். அல்லேலூயா. சோ ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் நாமெல்லாம் யாரு ஆண்டவருக்கு? சத்தமா சொல்லுங்க, நீங்க யாரு ஆண்டவருக்கு? நீங்க யாருமா ஆண்டவருக்கு பிரியமானவர்களா? ஜெஸ்லின் ஜெஸ்லின் தானே நீ? அவ பின்னாடி பிரியமானவள். What about you? பிரியமானவனா ஆண்டவருக்கு? Yeah, yes, open your mouth. நீங்க பிரியமானவங்களாம்மா? சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க. நீங்க எல்லாம் யாரு? நீங்க எல்லாம் யாருக்கு பிரியமானவங்க? ஆண்டவருக்கு. இன்னொரு ஆள் இருக்கு, அவனுக்கு பிரியமாயிடாதீங்க, சரியா? நம்மளாம் யாருக்கு பிரியம்? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. ஸோ அதுதான் நம்ம ஆலயத்துக்கு வந்தாலே தேவனுக்கு பிரியமாய் மாறுறோம். நீங்க உண்மையாகவே ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். அல்லேலூயா. காலையில எழுந்து ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்தீங்களே, உங்கள் ஆண்டவர் உங்க மேல கோவப்படுவாரா? கோவப்படுவாரா? ஆண்டவருக்கு நீங்க பிரியமானவர்கள். சந்தோஷமா சொல்லுங்க. பாஸ்டர் என்ன இப்படியே கதையை மாத்துறீங்க? ஆமா, நீங்க ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். உண்மையிலேயே நீங்க பிரியமானவர்கள். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நான் தேவனுக்கு பிரியமானவன். பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன். உங்க பேர் அங்க எழுதிக்கணும், சரியா? தப்பு இல்லை, உங்க பேர் அங்க எழுதி கொள்ளுங்க, சரியா? பென்யமீன் இல்லாட்ட ராபர்ட் இல்லாட்ட வேற யார் இங்க இருக்கிறீங்க? தாஸ் கர்த்தருக்கு பிரியமானவன். என்ன பிரதர் பேர் என்ன? ராஜ் கர்த்தருக்கு பிரியமானவன். அல்லேலூயா. நீங்க யாரு சொல்ல, எல்லாரும் சொல்லுங்க, உங்க பேரை எழுதி சொல்லுங்க, உங்க பேரை சொல்லி சொல்லுங்க. பென்யமீனை குறித்து அப்படின்ற இடத்துல உங்களை குறித்து என்ன? கர்த்தருக்கு யாரு நீங்க? அதனால ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? நீங்க எப்படி இருக்க போறீங்க? சுகமாய். ஆலயத்துல தேவனுக்கு பிரியமானவர்கள் சுகமா இருப்பாங்க. ஆமென். எப்படி இருப்பாங்க? நல்லா சுகமா இருக்கீங்களா? என்ன குறைச்சல்? கரெக்டு ஏற்கானு நல்லா உங்களுக்கு ஆடுற மாதிரி சேர், என்ன முதுகு வலிக்கக்கூடாது, பிரைஸ் எல்லாம் அதுவும் தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி முடித்த உடனே உங்களுக்கு காஃபி டீ, அதுக்கப்புறம் ஆண்டவருடைய கிருபையினாலே சரியான இடம். வெளியில் போன உடனே 5-6 ஹோட்டல், 5-6 25 ஹோட்டல் உங்களை கூப்பிடுது. எத்தனைமா?
நம்ம சுற்றி ஹோட்டலில் தான் இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஹோட்டலில் சாப்பிட்டாலே வருஷம் முடிஞ்சிடுது. Praise the Lord. Hallelujah, hallelujah, praise the Lord. கர்த்தர் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறார். ஆமென். ஸோ தேவனுக்கு பிரியமா இருப்போம். அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். என்ன, தேவனுக்கு பிரியமா இருப்போம். தேவனுக்கு எப்படி பிரியமா இருக்கிறது? நல்லதை பேசுவோம். பேசும் பொழுதே பேச்சு தான் ரொம்ப முக்கியம். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? நல்லா பேசுறாருப்பா, நல்லா நல்லா சிரித்து நல்லா பேசுறார். என்ன நல்லா பேசுறார். அவர் வீட்டுக்கு வந்தாலே போதும், வீடு கலகலன்னு ஆயிடும். சில ஆள் வீட்டுக்கு வந்தால் போதும், வீடு அமைதி, அப்படியே பின் ட்ராப் சைலண்ட். அந்த அம்மா குழந்தை கொஞ்சம் அழுதுட்டு அது வாயில தான் அந்த அந்த நிப்பலை தூக்கி போட்டு அதையும் அடக்கி எல்லாம் வீடு. நாய் வீட்டில் வளர்ந்தாலும் அது போய் உள்ளே ஒளிஞ்சுக்குது, காதெல்லாம் கீழே போட்டு. சரி, ஏன்னா சில சில ஆட்கள் வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி போகுது. ஆனால் சில ஆட்கள் வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம். பிள்ளைங்க ஓடி வந்து அவர் மேலே தாவி விழுது, அப்பா என்ன சண்டை, பெட்ரூமாவே இல்லை. இந்த அம்மா வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு இப்போதானே எல்லாத்தையும் சரிப்படுத்திட்டு போனேன், எல்லாம் போட்டுட்டீங்க போங்க. ஏன்னா அவர் அந்த பிள்ளைங்க அவரோடு கூட என்ன பண்ணுறாங்க, ரெஸ்லிங். அவரும் அடிக்கிறாரு, அது அடிக்கிறாரு. அதுதான் ஏன் வீடு. Praise the Lord. ஏன் இது இப்படி வச்ச, ஏன் அது அங்கே வச்ச, இது ஏன் தொங்குது, இது ஏன் கழுவுல, கழுவு, யார் உன்னை வேண்டான்னாங்க? ஹலோ, பிரைஸ் சொல்ல. எதுக்கு சுடு மூஞ்சி மாதிரி வர்ற? ஏற்கனவே உன் மூஞ்சி நல்லா இல்லை, சரியா, இதில் வேற சுடு மூஞ்சின்னு மாதிரி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வீட்டுக்கு போனாலே வீட்டுல சுகம் வரணும் ஐயா. அப்படி அப்படி பிரதர்ஸ் அப்படி ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நான் வீட்டுக்கு போனாலே என்ன செய்யணும்? வீட்டுல சுகம் இருக்கணும். மனைவி வீட்டுல இருந்தாலே வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு சுகம் இருக்கணும். ஆமென், சந்தோஷம் இருக்கணும். அன்னைக்கு யாரோ ஒருத்தர் ஏதோ சொன்னாங்க, இது எல்லாத்தையும் தின்னுப்படுதுமா அந்த குழந்தை. அவங்களுடைய பாஷை அது. சரி, எல்லாத்தையும் ஒன்று சாப்பிட்டோமா, சரி, இன்னும் அவனுக்கு 17 18 வயசு வரைக்கும் நல்லா சாப்பிட்டோம். Praise the Lord. அவன் கேட்கறதெல்லாம் சமைச்சு கொடு. ஆமென், சமைச்சு கொடு. சுகம் இருக்கணும் மனைவினால. வீட்டுக்கார் வந்து எனக்கு இந்த சாம்பார் பிடிக்கல, எனக்கு ஒரு ஃபிஷ் கறி வையின்னா நாளைக்கு இல்லை இல்லை உடனே சமை, உடனே இதான் இப்போ வரேங்கன்னு சொல்லி கீழே போய் ஏதோ ஒரு மீனை ஒன்று வாங்கிட்டு வந்து, இதான் எல்லாம் வீட்டை சுற்றி மீன் இருக்கு, ஏதாவது ஒரு கடை இருக்குன்னு எதையாவது ஒன்று வாங்கிட்டு வந்து, அப்படி இல்லைன்னா ஏதாவது சைனீஸ் பாம்பெல்லாம் வச்சுருக்கான், அவன்கிட்ட கேட்டு க்ளீன் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு பாரு. ஏம்மா சூப்பர். நாம் சுகமாய் நம்முடைய வீட்டை தங்க பண்ணணும். அலேலூயா. இயேசு கிறிஸ்து நம்முடைய வீட்டில் வந்தால் சுகம் இருக்கும். அலேலூயா. ஸோ அதனால தான் நம்ம ஆலயத்துக்கு வந்து அவரை கூட்டிட்டு போகிறோம்.
ஆலயத்துல வந்து ஆண்டவரே எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறோம். பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமானவர்களாய் மாறணும். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நான் பிரியமானவனாய் மாறுவேன். அப்பொழுது கர்த்தர் உன் வீட்டிலே வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. உன்னை சுகமாய் தங்க பண்ணுவார். உன் எல்லைக்குள்ளே அவர் வாசம் பண்ணுவார். ஆமென். யோபு 1:8-10. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகி அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர், சம்பத்து தேசத்திலே பெருகிற்று. கர்த்தருக்கு பயப்படுறவங்களை ஆண்டவர் சுற்றி வேலி அடைப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுறவங்களே, ஆமென். கர்த்தருக்கு பயப்படுறவங்க, அப்பா அம்மாவுக்கு பயந்து நடக்கிறவங்க, பாஸ்டருக்கு பயந்து நடக்கிறவங்க, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. இவங்களெல்லாம் யார் ஆண்டவர் என்ன செய்வாரு? சுற்றி வேலி அடைப்பார். சாத்தானுக்கே தெரியும் நீ பாஸ்டருக்கு பயப்படல, அதனால தான் அவன் உன்னுடைய வீட்டில் டோர் வச்சிருக்கிறான். சரி, அவனுக்கு பெரிய ஒரு டோர் இருக்கு வீட்டுக்குள்ள. சரி, அவன் நேராக உள்ள வரான். நீனும் ஒரு டோரை தான் பூட்டின, ஆவிக்குரிய டோரை நீ பூட்டலை. என்ன, அவன் நேராக உள்ள வரான், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுக்கிறான். ஸோ இன்னைக்கு குடும்பத்தில் ஒருத்தர் கர்த்தருக்கு பயந்தா போதும். Praise the Lord. உன் புருஷனையும் உள்ள வச்சு ஆண்டவர் லாக் பண்ணிடுவார். அவர் என்னெல்லாம் குதிச்சு குதிச்சு பார்ப்பார், ஒன்றும் வேலைக்காக. அதுக்கப்புறம் வந்து சரண்டர் ஆவார். சரியா, சரண்டர் ஆகி, ஆயா ஏம்மா சாரி, நான் என்னென்னமோ ட்ரை பண்ணேன், ஒன்றும் என்ன செய்யலை, ஒர்க் அவுட் ஆகல. ஒருவேளை மனைவி அப்படிதான் அந்த அம்மா குதிச்சிருக்கும். கர்த்தருக்கு பயந்த ஒரு புருஷனா நீ இரு, அந்த அம்மா சரண்டர் ஆகும். நீங்க ரெண்டு பேருமே கர்த்தருக்கு பயப்படலை, பிசாசு உள்ள உங்ககிட்ட பாலை ஒன்று போட்டுட்டு போடுங்க, சண்டை போடுங்க, அவன் தான் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பான். நீ தலைமுடியை பொடி. கர்த்தருக்கு பயந்திருந்தா உங்க வீட்டில் என்ன இருக்காது? பிசாசு நுழைய முடியாது. கர்த்தர் உன் வீட்டை சுற்றி என்ன செய்வார்? வேலி அடைப்பார். உன் சம்பத்து பெருசா இருக்கும். ஆண்டவர் உன்னை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். நிறைய பேர் கர்த்தருக்கு பயப்படல, அதனாலதான் உங்க வீட்டுல ஆசீர்வாதம் இல்லை. ஆமென். இப்ப வந்திருக்கிற தேவ பிள்ளை, பாஸ்டர் நான் கிங் ஆஃப் குளோரியில 10 வருஷமா இருக்கிறேன், 15 வருஷமா இருக்கிறேன், 5 வருஷமா இருக்கிறேன், ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா கர்த்தருக்கு கணவனும் மனைவியுமாய் பயந்து இருக்கிறீங்களான்னு போய் செக் பண்ணுங்க. பயந்துருக்கிறீங்களா? என்ன அவருடைய ஆலோசனையை கேட்கிறோமா? பயந்தோன்னா என்ன? ஒருவன் ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்கணும். கர்த்தருடைய ஆலோசனை கேட்டிருக்கிறோமா? பாஸ்டருக்கு பயந்தோன்னா பாஸ்டரை பத்தி அப்படி நடுங்கிறது இல்லை, பாஸ்டருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு நடப்பது. அல்லேலூயா. ஸோ அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு பயந்தவர்கள் வீட்டை சுற்றிலும் அவர்களுடைய எல்லையை சுற்றிலும் நான் வேலி அடைத்து அவர்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற இருதயத்தை தாரும். அதெல்லாம் ஜெபம் பண்ணி தான் பெறணும். நான் எல்லாம் இதுக்கெல்லாம் நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே எனக்கு என்ன இருதயம் வேணும்? உமக்கு பயந்து நடுங்குகிற இருதயம், நன்றி உள்ள இருதயம் எனக்கு வேணும். எப்பவும் நினைப்பேன், ஒன்றும் இல்லை, வெறும் கையா இந்த தேசத்துக்கு வந்தேன். $25 நான் வரும்போது கொண்டு வந்தேன் இந்த தேசத்துக்கு. சரி, 600 ரூபாய் என்னவோ இருந்துச்சு, 600 ரூபாவோ என்னமோ இருந்தது. அப்போ வந்து $13, 13 ரூபாய் ஒரு டாலருக்கு நான் வரும்பொழுது <clears throat> 13 ரூபாய். அப்போது 600 ரூபாவோ என்னவோ இருந்தது. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். மணி சேஞ்சர் இருந்துச்சு. எங்களுக்கு மணி சேஞ்சர் என்னன்னு தெரியும். ஏதோ மணி சேஞ்சர்னு இருக்கானேன்னு பார்த்தேன். எல்லாரும் போயிட்டு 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 வந்துட்டு இருந்தான். சரி, நானும் போயிட்டு என்ன மணி கொஞ்சம் $600 வச்சுருக்கிறேன், 600 ரூபாய் வச்சுருக்கிறேன்னு கொடு, பாஸ்போர்டு கொடுன்னா அதை வாங்கிட்டு ஒரு $25 $30 கொடுத்தான். அப்படி தான் வந்தேன். Praise the Lord, hallelujah. So ஆண்டவரே அதை நான் மறக்கக்கூடாது, அதை நான் மறக்கக்கூடாது. என்ன என்னை விட மோசமாக வந்திருப்பீங்க சிலர், அதை மறக்கக்கூடாது. அல்லேலூயா. இப்போ இன்னைக்கு 1000 சம்பாதிக்கலாம், 10,000 சம்பாதிக்கலாம், மறக்கக்கூடாது. ஆமீன். கர்த்தருக்கு பயந்தா உங்க வீட்டுல உங்களை சுற்றி ஆண்டவர் வேலி அடைப்பார். ஒருவேளை பிசாசு ஏதாவது எடுத்தாலும் டபுளா திருப்பி தர சொல்லுவார். ஆமீன். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்கு பயந்து இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு பயந்து இருக்கீங்களா? கர்த்தருக்கு பயந்தவர்கள் சபையில தூங்க மாட்டார்கள். ஹலோ ஹலோ, சரியா? சில ஆட்கள் உட்கார்ந்த உடனே தூக்கம் வருதுப்பா. நமக்கு நைட்ல படுத்தாலும் தூக்கம் வர மாட்டிருக்கு. அவனுக்கு என்ன கிருபையோ, கர்த்தர் தனக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை கொடுக்கிறார். அது நைட்ல தான் கொடுப்பாரு. ஆனா இவனுக்கு பகல்ல வருது. அப்போ சம்திங் ராங். ஆமென், அல்லேலூயா. அப்படியே எழுந்து நின்று ஆண்டவருடைய முகத்தை பார்க்கலாமா?
எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருப்பது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். கர்த்தர் நம்மோடு இருக்க விரும்புகிறார். ஒரு பழைய பாடல் உண்டு, இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் பண்ணுவாரே. ஆம், நம்மோடு அவர் வாசம் பண்ண விரும்புகிறார்.
அவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்றால் நமக்குள் பரிசுத்தம், தெய்வ பயம், தேவனுக்கு பிரியமாய் செய்யக்கூடிய ஒரு உணர்வு அவசியம். தேவன் நம்மோடு இருந்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் மாறும். உங்கள் வீடுகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவரே நீர் வாரும் என்று அவரை அழைப்போம். நல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்ட என் அன்பு சகோதர சகோதரிகள், எம்மாவூர் சீஷர்கள் உம்மை தங்கள் வீட்டிற்கு வருந்தி அழைத்தார்கள் அப்பா. போதகரே வாரும் என்று அழைத்தார்கள் அப்பா. நீர் வந்து அந்த வீட்டில் ஆண்டவரே அவர்களோடு சுவாமி பேசி உம்மை யார் என்று வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. எத்தனை பெரிய ஒரு மகிழ்ச்சி. என் அன்பு சகோதர சகோதரிகள் தங்கள் உள்ளத்தில் உம்மை வருந்தி அழைக்கட்டும். ஆண்டவரே, நீர் வந்தால்தான் சமாதானம், நீர் வந்தால்தான் ஆசீர்வாதம். இந்த உலகம் சாபம் நிறைந்ததப்பா. இந்த உலகத்தில் சாபங்களும் ஆண்டவரே தகப்பனே பலவிதமான தீமைகளும் உண்டு ராஜா. ஆனால் கர்த்தர் தான் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறீரப்பா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீரப்பா. இன்றைக்கும் என் தகப்பனே உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் இறங்கும் ஆண்டவரே. ஒருவேளை நீர் வேண்டாம் என்று சொல்லி இருக்கலாம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி ஓடி இருக்கலாம். நீர் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை தூஷித்திருக்கலாம். ஆனால் அன்பு தெய்வமே, மன்னித்து ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளும்படி செபிக்கிறேன். யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய முகத்தை பார்த்து Jesus வே என் உள்ளத்தில் வாங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி செபிக்கிறாங்களோ, அவங்களுடைய பாவங்கள் அவங்களுடைய சாபங்கள் அவர்களை விட்டு விலகட்டும் ராஜா. ஒரு புது மகனாய் மகளாய் அவர்களை மாற்றி அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவருடைய வீட்டை பரலோகமாய் மாற்று. அவருடைய இல்லங்கள் பரலோகமாய் மாறட்டும். இனி அங்கு துயரம் இல்லை, இனி அங்கு துக்கம் இல்லை, இனி அங்கு கண்ணீர் இல்லை, அங்கு சண்டை இல்லை ஆண்டவரே. நீர் இருக்கிற இடம் சந்தோஷம், பரலோகம். அப்படி ஒவ்வொருடைய இருதயத்தையும் குடும்பத்தையும் நீர் மாற்றும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதியும் Jesus வின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். உங்கள் உள்ளத்திலும் உங்களுடைய வீடுகளிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்க வாழ்த்துகிறேன். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 04614200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. IFSC code KVBL0001202. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.